வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடியில் இருக்க ரயில்வே ஸ்டேஷன் ரோடுக்கு தான் வந்திருக்கோம். காரைக்குடியோட ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதில் முக்கியமான ரோடு இது வந்து ரயில்வே ஃபீடர் ரோடுன்னு சொல்லுவாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஆரம்பித்து இடையர் தெரு வழியாக ஜிஹெச் வரைக்கும் போகிற ரோடு. ரொம்ப மிகப்பெரிய ஒரு ரோடு. இந்த ரோட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. பொதுவாகவே வந்து காரைக்குடி செட்டிநாடு பகுதியில் வந்து இந்த செட்டிநாட்டு கட்டிடக்கலைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குன்னே சொல்லலாம். நிறைய செட்டிநாடு வீடுகள் வந்து கம்பீரமாக நிற்கும். அதுக்கு காரணம் அந்த செட்டிநாட்டு கலைஞர்களோட அந்த அந்த கட்டிடக்கலை தான். அதே மாதிரி இந்த ரோடும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 76 வருஷம், 1949 போடப்பட்ட ரோடு. இந்த ரோடு பாருங்க எப்படி ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம வண்டி ஓட்டி போய் போய் பார்த்தோம். அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜிஹெச் வரைக்கும் ஓட்டி பார்த்தோம். அவ்வளோ ஸ்மூத்தாக போட்டிருக்கு. இடையில அந்த தார் ரோடு போடும்போது ஒரு சில இடத்துல வந்து தார் ரோடு போட்டிருக்காங்களே தவிர மற்றபடி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இந்த ரோடு எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த கடுக்கா, கருப்பட்டி, இந்த மாதிரியான சிமெண்ட் கலவை இதெல்லாம் சேர்த்து போடப்பட்ட ஒரு ரோடாக இருக்குது. 1949 போட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து 2025, அங்கிட்டு ஒரு 51, இங்கிட்டு ஒரு 25, மொத்தம் 76 வருஷம். 76 வருஷமாக இப்படி ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க ரோடு, எந்த ஒரு சேதாரமுமே இல்லாமல். இப்போ இருக்க ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே குண்டு குழியுமா ஆயிரும், தண்ணி தேங்கிரும், சர்க்கஸ் தெரிஞ்சாதான் வண்டி ஓட்டிட்டு போகலாம் அப்படின்ற நிலைமைக்கு இப்போ இருக்க ரோடெல்லாம் இருக்குது. ஆனால் 1949 போடப்பட்ட ரோடு இன்னைக்கு வந்து இப்போ இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னா பார்த்துக்குங்க எப்படி அந்த காலத்தோட ரோடோட தரம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரோடை வந்து இந்த பாதாள சாக்கடை பணிக்காக வந்து தோன்றதுக்காக வந்து வந்திருக்காங்க. இங்கே இருக்க தன்னார்வலர்கள், பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ரோடை வந்து சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதுகாத்து வச்சிருக்காங்க. உண்மையிலே இது பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம். இந்த மாதிரி இடங்கள்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம். இதை இந்த மாதிரி நீங்கள் திட்டம்லாம் கொண்டு வரீங்கன்னா இதை இந்த மாதிரியான பொக்கிஷங்களை பாதிக்காத வண்ணம் சில திட்டங்களை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி உங்களால் ரோடு போட முடிஞ்சால் இதை நோண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடலாம். ஏன்னா இந்த மாதிரி ரோடெல்லாம் இனிமேல் வருங்காலத்தில் நம்மளால் போட முடியாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ஆனால் இருக்கிற ரோடுகளையாவது பாதுகாக்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து railway station, Karaikudi railway station எல்லாருக்கும் தெரியும். அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இடையர் தெரு போகிற வழி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை ஜிஹெச் போகிற ரூட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதில் வந்தீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆரம்பித்து நேராக அந்த இடையர் அந்த ஒரு ஆர்ச் இருக்கும், அதுலேருந்து ரைட் எடுத்து ஜிஹெச் போகிற வரைக்கும் இந்த சிமெண்ட் ரோடு இருக்கும். இப்போதைக்கு பயன்பாட்டில் இருக்கிற இந்த ஒரு ரோடு தான். இது வந்து செட்டிநாட்டு கட்டிடக்கலையில் உருவாக்கப்பட்ட ஒரு ரோடு. ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நம்மளுக்கே பார்க்குறதுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எப்படா 76 வருஷம் ஒரு ரோடு தாங்குது அப்படின்னு நம்மளுக்கே பார்க்குறதுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. இந்த மாதிரி ரோடெல்லாம் இனிமேல் நீங்கள் பார்க்க முடியாது. உங்கள் ஊர்லேயும் ரோடு போட்டிருப்பாங்கல்ல, எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை அது டேமேஜ் ஆகுது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் இதுலலாம் போட்டாங்க ஊரில், ஒரு வருஷத்துலேயே வந்து அப்படியே குண்டு குழியுமா ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ அந்த ரோட்லேயே மழை நீர் சேகரிப்பு திட்டம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி குண்டு குழியுமா வச்சு நடுவில் நடுவில் மழை நீர் சேகரிக்கிற மாதிரி வச்சுட்டு போயிடுறாங்க. அது ஒரு திட்டமோ என்னவோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ரோடுகளை இனிமே பார்க்கறதுன்றது அபூர்வம். இதை பாதுகாக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.